வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலில் தொடர்ந்து கதை பார்க்குற எல்லாரும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதே கிடையாது. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். ரத்தினம் கற்பகத்தின் மனசை மாற்ற மேனகாவை பற்றி என்னென்னவோ பேசினார். ஆனால் கற்பகம் எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தாலும் அவளுக்குள் சத்தமில்லாமல் ஒரு யுத்தமே நடந்து கொண்டிருந்தது. பழைய பயங்கள் ஒவ்வொன்றாக உடைந்து புதிய பாசம் மெதுவாக முளைத்து கொண்டிருந்தது. அந்த நேரம் வெளியே நாதஸ்வரம் இசை சத்தமாக ஒலித்தது. சித்ராவின் கல்யாண கொண்டாட்டம் களை கட்டியது. வீட்டு முற்றத்தில் தலைவாழை இலைகளால் அலங்கரிக்கப்பட்ட பல வண்ணங்களில் ஜொலிக்கும் மங்கள விளக்குகள், காற்றில் மிதக்கும் சாம்பிராணி வாசம் எல்லாமே சந்தோஷத்தின் சின்ன சின்ன அடையாளங்களாக தென்பட்டன. இன்னொரு பக்கம் பெண்கள் கலகலப்பாக பேசிக்கொண்டு ஆண்கள் சிரித்தபடி உரையாட குழந்தைகள் ஓடியாடி கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் ரத்தினத்தின் தங்கை வள்ளி வீட்டிற்கு வந்தாள். அண்ணி வாங்க வாங்க என்று கற்பகம் அழைக்க பின்னாடியே வந்து அனைவரும் வள்ளியை வரவேற்றார்கள். என்னத்த இவ்வளவு நேரம்? நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்போதான் வருவீங்களா? நீங்க தானே முன்னாடி நின்று எல்லாத்தையும் செய்யணும் என்று குழலி கேட்க, எனக்கும் ஆசைதாண்டி, 4 நாளைக்கு முன்னாடியே என் அண்ணன் வீட்டுக்கு வந்து தங்கி எல்லா வேலையும் பார்க்கணுன்னு. ஆனால் உன் சின்ன மாமனுக்கு பொண்ணு பார்க்குறோம்ல, வீடு மாடுன்னு எல்லாத்தையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு. அதான் இன்னைக்காவது வர முடிஞ்சுதேன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க என்றாள் வள்ளி. சரி சரி உட்காருங்க அண்ணி, காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று கற்பகம் சொல்ல, மேனகாவோ அம்மா நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள். கற்பகம் மறுப்பு எதுவும் சொல்லாமல் மௌனமாக தலையாட்டினாள். அதேபோல் மேனகாவும் காஃபி போட்டு கொண்டு வந்து வள்ளியிடம் கொடுத்தாள். அந்த நேரம் வள்ளி அவளை யார் என்று கேட்கவில்லை. மேனகா சித்ராவின் தோழி என அவளே நினைத்து கொண்டாள். வீடு முழுவதும் கல்யாண கலகலப்பு, மஞ்சள் மணம், மலர்களின் வாசனை, உறவினர்களின் சிரிப்புகள் எல்லாம் ஒன்றாக கலந்திருந்த அந்த சூழலில் வேலுவின் மனம் மட்டும் எங்கோ ஓரமாக அமைதியாக துடித்து கொண்டிருந்தது. மேனகா மாடிப்படி அருகே நின்று கல்யாண அலங்காரங்களை கவனித்துக் கொண்டிருந்தாள். பட்டுப்புடவையில் அவள் நின்ற தோற்றம் அந்த வீட்டு வெளிச்சத்தையே இன்னும் பிரகாசமாக்கியது.
அவள் முகத்தில் எப்போதும் போல மென்மையான அமைதி, ஆனால் கண்களில் சிறு தயக்கம். அந்த தயக்கம் கற்பகத்தால் உருவானது என்பதை வேலு புரிந்து கொண்டு அவள் அருகில் வந்தவன், மேனகா பயப்படாதே என்று மெதுவாகச் சொன்னான். அந்த சொல் அவளுக்காக மட்டும் உருவானது போல இருந்தது. மேனகா அவனை பார்த்து சிறிது புன்னகைத்தாள். இந்த வீட்டில் நான் ஒரு விருந்தாளி மாதிரி இருக்கிறேன் வேலு, ஆனால் உன் பக்கத்தில் வந்தாதான் சத்த நிம்மதியாக இருக்கு என்றாள் அவள். அந்த வார்த்தைகள் வேலுவின் மனதை நெகிழ வைத்தன. அவள் கையை மெதுவாக தொட்டான், அதுவும் யாருக்கும் தெரியாத அளவில். அந்த ஒரு நொடியில் கல்யாண சத்தங்கள் எல்லாம் மங்கியது போல் இருந்தது அவர்களுக்கு. இது என் தங்கச்சியோட கல்யாணம்தான் என்றான் வேலு அமைதியாக. ஆனா என் வாழ்க்கைக்கு என்ன உறுதியும் இதோ இங்கேதானே நிக்குது என்றான் அவன். மேனகாவின் கண்கள் நனைந்தன. உன் அம்மாவுக்கு என்னைய பத்தி இன்னும் புரியலையே வேலு என்றாள் தயக்கத்துடன் மேனகா. வேலு சிரித்தான். அவங்களுக்கு புரிய வேண்டியது என் காதல் இல்லை, என் மனசு. அது இப்போ உன்கிட்ட தானே இருக்கு மேனகா என்றான் வேலு. அந்த கணத்தில் கற்பகம் அவர்களை பக்கம் பார்த்தாலும் அவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்த அந்த அமைதியான நெருக்கத்தை யாராலும் உடைக்க முடியவில்லை. அது குரல் இல்லாத வாக்குறுதி, காலம் கொஞ்சம் எடுத்தாலும் நம்பிக்கையோடு காத்திருக்கும் காதல். மேனகா மெதுவாக தலையசைத்தாள். அந்த அசைவு ஒரு கல்யாண மாலையைப் போல வேலுவின் மனதில் உறுதியாய் பதிந்தது. கொஞ்ச நேரத்தில் பின்னாடி குடத்துடன் வந்த கற்பகம் தடுமாறி கீழே விழப்போக தாங்கி பிடித்தாள் மேனகா. அம்மா, பார்த்து பத்திரமா வாங்க, என்னாச்சு, ஏதாவது அடிபட்டுருச்சா என்று பதறினாள் மேனகா. இல்லம்மா, ஒன்றும் இல்லை, நல்ல வேளை நீ வந்து பிடிச்ச, இல்லைன்னா இந்நேரத்துக்கு என்ன ஆயிருக்கும் என்றாள் கற்பகம். நீங்க ஏம்மா இந்த வேலையெல்லாம் பண்றீங்க? என்கிட்ட சொன்னா நான் பண்ணியிருப்பேன்ல. அந்த குடத்தை இப்படி கொடுங்கம்மா, நான் எடுத்துட்டு போய் வைக்கிறேன், நீங்க போய் உட்காருங்க, வந்தவங்களை கவனிங்க என்றாள் மேனகா. மேனகாவின் அக்கறையும் பொறுப்பும் கற்பகத்தின் மனதை குடைந்தது. இப்படிப்பட்டவளையா ஒதுக்கி வச்சிருக்கேன், இந்த பொண்ணோட மனசையா நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம் என்ற குற்ற உணர்ச்சி அவளை உறுத்தியது. இரவு பொழுது நெருங்கியது. விடிந்தால் கல்யாணம். வந்த உறவினர்களுக்கு சாப்பாட்டை கொடுத்துவிட்டு அனைவரும் உறங்கச் சென்றார்கள். வேலு மேனகாவை தேடினான். அவள் சாளரத்தருகே நின்று கொண்டிருந்தாள். வெளிச்சம் அவள் முகத்தில் விழ அவள் முகத்தில் இருந்த மென்மை இன்னும் தெளிவாக தெரிந்தது. இந்த வீட்டில் தன்னை ஏற்றுக்கொள்வார்களா என்ற தயக்கம் அவள் கண்ணில் மறையாமல் இருந்தது. வேலு மெதுவாக வந்து அவள் அருகில் நின்றவன், இத்தனை பேருக்குள்ள கூட நீ தனியா நிக்கிற மாதிரி தெரியுது எனக்கு என்றான் குறைந்த குரலில். மேனகா அவனை பார்த்தாள். உன் வீட்டில் இருக்கிற, ஆனாலும் இன்னும் உன் வாழ்க்கைக்குள்ள நுழையலேன்னு தோணுது என்றாள் அவள்.
வேலு சிறிது அமைதியாய் சிரித்தான். அம்மாவுக்கும் ஒரு நாள் புரியும் என் உலகம் யாரை சுற்றி சுழலுதுன்னு என்றான் அவன். மேனகா மெதுவாக தலையசைத்தாள். வேலு மேனகாவின் அருகில் வந்து அவள் கையை மெதுவாக பிடித்து விரித்து பார்த்தான். மேனகாவின் கைகள் சிவந்து போயிருந்தது. என்னடி நிறைய வேலை பார்க்குறியா? ரொம்ப கஷ்டப்படுறியா மேனகா? என்னால் தானே நீங்கள் வந்து இவ்வளவு வேலை பார்க்குற? நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டேல்ல? சாரிடி, உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கல என்று பேசிக்கொண்டே அவள் கைகளில் அவன் முத்தத்தை பதித்தான். அந்த தொடுதல் அவளுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது என்றாலும் அதை சற்றும் எதிர்பாராத மேனகாவோ கைகளை பின்னாடி இழுத்து கொண்டாள். என்னடா பண்ற? யாராவது பார்த்துட்டு போறாங்க. இவ்வளவு நேரம் அசதியாக தான் இருந்துச்சு, ஆனால் இந்த நிமிஷம் எல்லாமே பறந்து போயிடுச்சு. உன் இதழ் என் கையில் பட்டதும் ஒரு மாதிரி இருக்கு வேலு. நீ இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டியே, என்னாச்சு உனக்கு என்றாள் மேனகா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி, பிடிச்சுதான் லவ் பண்ண. ஆனால் என் வீட்டுக்கு உன்னைய கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் உன் மேலே உள்ள அன்பு நிறைய மாறிடுச்சு. இப்போ என்னைய விட எனக்கு உன்னைய தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப அழகாக இருக்க, பொறுப்பாக இருக்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை மேனகா. உன்னைய எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு புரியலை. ஆனால் என் உள்ளங்கையில் வச்சு உன்னைய தாங்கணும் போல் ஆசையாக இருக்குடி. அம்மா உன்னைய ஏற்றுக்காதது உனக்கு இன்னும் வருத்தம்தான், அது நல்லாவே எனக்கு தெரியும். ஆனால் சீக்கிரம் அவங்க புரிஞ்சுக்குவாங்கடி, கவலைப்படாத என்றான் அவன். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருப்பதை வள்ளி பார்த்து விட்டாள். டேய், யாருடா இந்த பொண்ணு? கல்யாண வீட்டில் பார்த்து உன் தங்கச்சியோட கூட்டாளின்னு நினச்சேன். நீ என்னடானா அவ கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்க. என்னடா நடக்குது இங்கே மருமவனே? அந்த பொண்ணை நீ காதலிக்கிறியா? உங்க அம்மா அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரியுமா என்று வள்ளி கேள்விக்கணைகளை தொடுத்தாள். வள்ளியின் குரல் கேட்டு எழுந்து வந்த கற்பகம் இருவரையும் முறைப்பது போல் பார்த்தாள். கற்பகத்தை பார்த்தவுடன் வயிற்றில் புலியை கரைத்தது மேனகாவிற்கு. ஏதோ ஒன்று நடக்கப் போகுது என்ற பயம் வேலுவின் மனதிற்குள் வந்துவிட்டது. அண்ணி, என்ன இங்கே பிரச்சனை என்று சாதாரணமாக கேட்டாள் கற்பகம். ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த நட்ட நடு ராத்திரியில இந்த பொண்ணு கையை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கான் உங்க மகன். அதான் யார் என்னன்னு விசாரிக்கிறேன். ஏன் நான் கேட்கக்கூடாதா என்றாள் வள்ளி. ஐயோ அண்ணி, உங்களை நான் எப்போ கேட்கக்கூடாதுன்னு சொன்னேன்? உங்களுக்கு கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, எனக்கு மருமகளாக வரப்போறவ தான். பேரு மேனகா. வேலு கூட தான் இங்கே வேலை பார்க்குறா. நான் தான் கல்யாணத்துக்காக அவளை இங்கே கூட்டிகிட்டு வர சொன்னேன். கல்யாண வேலை கெடுபடியாக போயிட்டு இருக்குல்ல, அந்த அவசரத்தில் உங்ககிட்ட இதை நான் சொல்ல மறந்துட்டேன் என்று கற்பகம் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றார்கள் வேலுவும் மேனகாவும்.
அப்படியா, என் மருமகன் காதலிக்கிறானா? எப்படியோ நல்லா இருந்தா சரி. நான் தண்ணி குடிக்கலான்னு தான் எந்திரிச்சு வந்தேன். பார்க்க இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு தெரியுறான் இந்த வேலு. ஆனா குத்து விளக்கு மாதிரி குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா பார்த்து வச்சிருக்கான். ஏன் மவனுங்களும் இருக்கானுங்களே, ஒன்றுக்கும் லாயக்கு இல்லை. அவனுங்களுக்கு பொண்ணு தேடி தேடி செருப்பு தேஞ்சது தான் மிச்சம் என்று சொல்லிக்கொண்டே சென்று விட்டாள் வள்ளி. அந்த நிமிடமே வேலுவும் மேனகாவும் வந்து கற்பகத்தின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டார்கள். ரெண்டு பேரும் எந்திரிங்க, சந்தோஷமா இருங்க. காலையில சீக்கிரம் கிளம்பி மண்டபத்துக்கு போகணும், இப்போ போய் தூங்குங்க என்று சொன்னவுடன் அவர்கள் சரி என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். டேய் வேலு, கல்யாணம் முடிகிற வரைக்கும் உன் வாயில சுருட்டிக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாயிரு. சித்ரா கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்ச உடனே உனக்கும் பேசி தேதியை முடிவு பண்ணிடுறோம் என்று சிரித்தவள், அப்புறம் நான் சம்மதிச்ச விஷயம் இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம், நானே எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிறேன் என்றாள் கற்பகம். மேனகா வெட்கப்பட்டு கொண்டே திரும்பி பார்க்காமல் ஓடிவிட்டாள். இந்த பக்கம் சித்ரா பிரபுவிடம் போன் பேசி கொண்டிருந்தாள். என்னங்க, எனக்கு தூக்கமே வரல, எல்லாரும் நல்லா தூங்குறாங்க, எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது என்றாள் அவள். பதட்டமா இருக்கிறது ஓகே, ஏன் கஷ்டமா இருக்கு? இந்த வார்த்தை இனிமே உன் வாயிலேருந்து வரவே கூடாது சித்ரா என்றான் பிரபு. அது இல்லைங்க, இவ்வளவு நாளாக இந்த வீட்டிலேயே இருந்துட்டேன், இப்போ எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு அங்கே வரணுமே. இந்த வருத்தம் எல்லா பெண்களுக்கும் இருக்கத்தானே செய்யும். நான் உன்னைய ஒன்றும் நாடு கடத்தலையேடி, உன் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் வீடு பார்த்து உன்னைய வைக்க போகிறேன். நீ எதுக்கு கவலைப்படணும்? நாளைக்கு இந்நேரம் நீ என் கைக்குள்ளே அடங்கி இருப்ப. அந்த நாளுக்காக நான் எப்படி காத்திருந்தேன் தெரியுமா? இந்த நாளுக்காக தான் இவ்வளவு நாள் ஏங்கி கிடந்தேன். நான் எதிர்பார்த்த அந்த நாள் இப்போ நெருங்கி வந்துடுச்சு என்றான் பிரபு. ஐயாவுக்கு ரொம்ப ஆசைதான், எனக்கெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்கும், நான் தூங்கிடுவேன்ப்பா, என்னையெல்லாம் தொல்லை செய்யக்கூடாது சொல்லிட்டேன் என்று சித்ரா சொல்ல, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாதுடி, டயர்டாக இருந்தா இப்போவே தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கோ, இனி உனக்கு தூக்கமெல்லாம் கிடையாது, நான் எப்போ தூங்குறேனோ அப்போதான் நீயும் தூங்கிக்கலாம் என்றான் பிரபு. அப்படியா, சரிதான் பார்க்கலாம் என்றவள், என்னங்க நீங்கள் இன்னைக்கு செஞ்ச செயல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மேனகா இன்னைக்கு புடவை எடுத்து கொண்டு வந்து தங்கச்சின்னு சொன்னீங்கல்ல, அந்த விஷயம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு என்று சித்ரா சொல்ல, நான் என் மனசார தான் சித்ரா அந்த விஷயத்த செஞ்சேன். அந்த பொண்ணை உங்கள் அம்மா இன்னும் ஏற்றுக்கலைன்னு சொல்லி மாமா என்கிட்ட சொன்னார். அவங்க மனசை மாற்றணும், அந்த பொண்ணு நம்ம வீட்டில் ஒருத்திங்கிற உறுதியை அவங்களுக்கு ஏற்படுத்தணும்னு தான் நான் அவ்வளவு அழுத்தமாக சொன்னேன். இதனால் அத்தைக்கு மேலே வருத்தம் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினச்சேன். பார்க்க நல்ல பொண்ணாக தெரியுறா, உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு தான். அவள் தான் நாளைக்கு உனக்கு நாத்தனார் முடிச்சும் போடுவா. இது மட்டும் இல்லைல்ல, நாளைக்கு இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது, பொறுத்திருந்து பாருங்க.
சரி சரி, இப்போ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நீ தூங்கு, நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் என்று சொல்லிவிட்டு குட் நைட் அடி பொண்டாட்டி என்று ஃபோனை வைத்தான் பிரபு. மறுநாள் காலை விடிந்தது. கல்யாண குதூகலம் புகுந்தது. அனைவரும் விரைந்து ரெடியானார்கள். பட்டு புடவையும் மல்லிகைப்பூ வாசமும் வீடு முழுக்க பரவியிருந்தது. என்னம்மா எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா? மண்டபத்துக்கு போக வேன் வந்து ரெடியா நிற்கிது, எல்லாம் வேன்ல போய் ஏறுங்க, நல்ல நேரத்துக்கு முன்னாடியே மண்டபத்துக்கு போயிடணும் என்று ரத்தினம் குரல் கொடுக்க அனைவரும் ஒருவர் ஒருவராக சென்று வேனில் ஏறினார்கள். கற்பகம் சித்ராவை அழைத்து, அம்மாடி சாமி படத்துக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுக்கோ, கும்பிட்டதுக்கு அப்புறம் வேனில் ஏறு, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு மனசில் நினச்சிக்கோ, நீ நல்லா இருக்கணும் என்றாள் கற்பகம். சரிம்மா, நீங்களும் அப்பாவும் இப்படி வந்து நின்னுங்கம்மா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று இருவரிடமும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்ட பிறகு வேனில் ஏறி அனைவரும் மண்டபத்தை நோக்கி சென்றார்கள். முகூர்த்தத்துக்கு இன்னும் ஒரு மணி நேரம்தான் என்று யாரோ சொல்ல மண்டபம் முழுக்க ஒரே பரபரப்பு. சித்ராவின் தோழிகள் எல்லாம் மஞ்சள் பூ ஜவ்வாது சந்தனம் என்று அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். மேனகா சும்மா ஒரு ஓரமாக நின்று அந்த களை கட்டிய சூழலை ரசித்து கொண்டிருந்தாள். அண்ணி, நீங்க இப்படி தனியா நின்னா எப்படி என்று சித்ரா மேனகாவின் கையை பிடித்திழுத்தாள். இன்னைக்கு நீங்க இல்லாம இந்த கல்யாணமே முடியாது என்றாள் அவள். மேனகா சிரித்தாள். அம்மா ஏதாவது சொல்லுவாங்களோன்னு இப்படி தனியா போய் நிற்கிறீங்களா என்று சித்ரா கேட்ட அந்த நொடியே மேனகா என்ற ஒரு குரல் கேட்டு அவள் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். அது வேறு யாரும் இல்லை, கற்பகம்தான். அவள் அருகில் வந்து சுற்றி இருப்பவர்களை ஒரு நிமிடம் பார்த்துவிட்டு மெதுவாக சொன்னாள், நீ போய் சித்ராவுக்கு மாலை மாத்துறதுக்கு முன்னாடி கண்ணாடி பூ தாலி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணு, பொண்ணுங்க இதெல்லாம் சரியாக கவனிக்கணும் என்று கற்பகம் சொன்னதும் அம்மா என்ற அந்த வார்த்தை அவள் வாயில் வரவில்லை. ஆனால் மேனகாவிற்கு அந்த உரிமை கிடைத்துவிட்டது போல அவள் நெஞ்சம் நிறைந்தது. சரிம்மா என்று வாய்க்குள் சொல்லிக்கொண்டே வேகமாக உள்ளே ஓடினாள். அதை பார்த்த ரத்தினம், வேலு, பிரபு மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து மௌனமாக சிரித்தார்கள். நாதஸ்வரம் உச்சத்தில் மங்கள இசை வாத்தியங்கள் மண்டபத்தை மட்டுமில்லை, அனைவரும் மனங்களையும் நிரப்பின. சித்ரா மஞ்சள் சேலையில் முகமுழுக்க வெட்கமும் சந்தோஷமாயிருந்தாள். பிரபு அவளை பார்த்த கண்களில் இதுதான் என் வாழ்க்கை என்ற நிறைவு அவனுக்குள் தோன்றியது. மாலை மாத்தலாம் என்று புரோகிதர் சொல்ல மக்கள் கைத்தட்ட பெண்களின் உல்லாச கூச்சல் மண்டபத்தில் நிறைந்திருந்தது. மேனகா சித்ராவின் அருகில் நின்று அவளுக்கு மாலையை தூக்கி அணிவித்தாள். அந்த நொடி கற்பகம் அவளை பார்த்து பெருமையாக நின்றாள். அந்த பார்வையில் கடினம் இல்லை, அவளும் அந்த குடும்பத்தில் ஒருத்தி என்ற அனுமதி இருந்தது. மாலை மாற்றம் முடிந்ததும் அம்மி மிதிப்பு, அருந்ததி பார்வை என்று சடங்குகள் தொடர்ந்தன. மாப்பிள்ள தாலி கட்ட தயாராகுங்க என்ற அந்த வார்த்தை ஒலிக்க மண்டபம் முழுக்க அமைதி நிலவியது.
மேனகா சித்ராவின் கையை பிடித்துக்கொண்டு, பயப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்று கிசுகிசுத்தாள். அதே நேரம் மேனகா நீங்க வா, இந்த முறை கற்பகம் அவளை எல்லோருக்கும் முன்னால் அழைத்தாள். அவள் அருகில் வந்ததும் மேனகாவின் கையில் தாலியை கொடுத்தாள். இந்த தாலியை நீ தான் கொண்டு போய் எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும் போ என்றாள் கற்பகம். அந்த ஒரு நொடிக்கு மேனகாவுக்கு மூச்சே நின்றது. அந்த வார்த்தையில் கண்கள் நிறைந்த கண்ணீரோடு அவள் தாலியை பிடித்தாள். வேலு அவளை பார்த்து கண்களாலேயே சொன்னான், நான் உன்னை எப்போதும் இதே சந்தோஷத்தோட பார்க்கணும் என்று. இந்த பொண்ணு என் மகனை என்கிட்ட இருந்து பிரிக்க நினைக்கல, என்னைய இன்னொரு அம்மாவா ஏத்துக்க ஆசைப்பட்டிருக்கா என்ற அந்த எண்ணம் வந்ததும் கற்பகத்தின் முகம் தானாகவே மென்மையானது. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
மறுபடி மறுபடி கேட்குறேன்னு கோச்சிக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.